வணக்கம் அன்பரே. நம்ம சேனலில் ஆன்மீகம் தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவில் சுமங்கலி பெண்களுக்கு, முக்கியமாக நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை முறையாக நம்ம வந்து செய்துக்கிட்டு வரும்பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும், கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற இன்னும் நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க நம்ம aanmeega sudar oli யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், தர்மம் தலையை காக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சும்மா சொல்லிட்டு போகலை இல்லையா? அந்த வகையில் நம்ம பிறருக்கு என்ன செய்கிறோமோ அது உப உபத்திரமாக இருந்தாலும் சரி, உதவியாக இருந்தாலும் சரி, தகுந்த நேரத்தில் கரெக்டான நேரத்தில் அது நமக்கு திருப்பி வரும். அதனால் பிறருக்கு நன்மையே செய்வோம், நன்மையே. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் அதிதி தேவோ பவன் சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவங்கள நம்ம தெய்வமாக பாவிச்சு அவங்களுடைய மனம் கோணாமல் நடந்து அவங்கள நம்ம வழி அனுப்பி வச்சோம் அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதுலேயும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களாக இருக்கட்டும், அல்லது கணவர் இல்லாத பெண்களாக இருக்கட்டும், எந்த பெண்களாக இருந்தாலும் எல்லாருமே வந்து அம்பாளுடைய ரூபமாக நீங்கள் வந்து பாவிங்க. வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாச்சும் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் சரி, நம்ம வீடு தேடி வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள உபசரித்து அனுப்புறது தான் தமிழருடைய பண்பாடு. அதுதான் நமக்கும் வந்து நன்மையை வந்து கொடுக்கும். நம்ம வீட்டிலேருந்து வெளியே போகிறவங்க வயிறு எரிஞ்சு அழுதுகிட்டே போகிறாங்க அப்படின்னும் பொழுது அந்த பாவமும் அந்த சாபமும் கண்டிப்பாக நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வந்து நம்ம வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கும். ஆனால் அதுக்காக அவங்க தப்பு பண்ணிட்டு சாபத்தை நமக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான சாபங்கள் நம்மளை ஒருபோதும் தீண்டி கூட பார்க்காது. அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மனிதர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் நம்ம எப்படி அவங்கள வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து தண்ணி கொடுக்கணும். வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்கும் பொழுது அவங்க கோவமாகவே வந்தாங்க, வயித்தெரிச்சலோடு வந்திருக்காங்க அப்படின்னா கூட அவங்க தண்ணி குடிக்கும் பொழுது அந்த தண்ணியினுடைய குளுமை அவங்களுடைய எண்ணத்தை வந்து சாந்திப்படுத்தி கொடுக்கும். அதனால் யார் உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் ஃபஸ்ட்டு தண்ணி கொடுக்குற பழக்கத்தை மறக்காதீங்க. இரண்டாவது, நீங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து பண்ணுற விஷயம் என்னென்னா, அவங்க கிளம்பு கிளம்புற சமயத்தில் அவங்களுக்கு ஏதாச்சும் ரிட்டன் கிஃப்ட் மாதிரி கொடுக்குறது. ஸோ இதை வந்து பண்ணாமல் அவங்க வந்த உடனேயே நீங்கள் கொடுக்க வேண்டிய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். சிலர் வந்து ப்ளவுஸ் பிட்டு, வெற்றிலை பாக்கு பழம், பூவெலாம் வச்சு வந்து கொடுப்பாங்க. சிலர் வந்து வெறும் குங்குமம் மட்டும் கொடுத்து பூ ஏதாச்சும் இருந்ததுன்னா கொடுத்து அனுப்புவாங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்க கிளம்பும்போது கொடுக்காம இந்த பொருட்களெல்லாம் கொடுத்துட்டு அவங்கள கொஞ்ச நேரம் உட்கார வச்சு உபசரிச்சுட்டு அதுக்கப்புறமா வழி அனுப்புறது தான் சரியான முறை. நம்ம வரக்கூடிய விருந்தினர்களுக்கு என்னென்ன கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தண்ணீர் கொடுக்கலாம், குங்குமம் கொடுக்கலாம், மலர்கள் இருந்துச்சுன்னா அதை கொடுக்கலாம், வெற்றிலை பாக்கு பழங்கள் இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து கொடுக்கலாம். இதை தவிர்த்து மஞ்சள் குங்குமம், சீப்பு, கண்ணாடி, இந்த மாதிரி எந்த பொருளை நீங்கள் கொடுத்தீங்கனாலும் ரொம்பவே நல்லது. இதெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாதுங்க, நாங்களே வறுமையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கறதே பெரிய அமிர்தம். அடுத்தது, வீட்டுக்கு வரவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உணவளிக்காமல் வந்து நீங்கள் வந்து திருப்பி அனுப்பிவிடக்கூடாது. அவங்க வேண்டாம், நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்னா அதை விட்டுறது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் உபசரிக்கவே இல்லை அப்படின்னும் பொழுது அவங்களுடைய மனக்குமுறல்கள் நிச்சயமாக நம்மை வந்து பாதிக்கும். அந்த தவறை வந்து இனிமேல் செய்யாதீங்க. இது போல் செய்கிறதுனால என்ன நன்மை நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொடர்ச்சியாக இதை செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நல்ல மாற்றங்கள் நிகழ்கிறத உங்களால் வந்து உணர முடியும். செல்வாக்கு மேலோங்கும், காரிய தடைகள் நீங்கும், குழந்தைகள் முன்னேற்றத்தில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக அவங்களுடைய வாழ்க்கை அமையும். உங்களுக்கும் மன திருப்தி, மன சந்தோஷங்கிறது நிறைவாகவே கிடைக்கும். நிறைய பேருக்கு பொன் பொருள் எவ்வளவு இருந்தாலும் மனக்குறைகள் தீரவே தீராது. அப்படி இருக்கவங்களும் நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய மனக்குறைகள் நீங்கி நீங்கள் வந்து நிம்மதியான வாழ்க்கையை பெறலாம். செல்வாக்கு பெருகும், செல் செல்வம் பெருகும், நிம்மதி பெருகும், ஆரோக்கியம் பெருகும். கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணியம் கூடிக்கிட்டே போகும். அதன் பயனாக இப்போ நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையிலேயே ஒரு பெரும் பேரான வாழ்க்கையை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து பகிர்ந்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத பிரார்த்தனையாக வச்சு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.